கற்பக விருட்சம் போல காத்து நிற்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, இந்த மிதுன ராசி என்பர்கள் எப்படின்னா ஒரு மரம் மாதிரி ஒரு மிகப்பெரிய நிழலை கொண்டு வருவாங்க. இந்த நிழலுக்கு அடியில் அவருடைய குடும்பங்களும் அவருடைய நட்போட்டார்களும் வந்து தேங்கி நின்று இளைப்பாறிட்டு உட்காந்து விளையாடுறங்கிற பேரில் அந்த வேரை நோண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்காக பட்ட கஷ்டங்களை விட அதிகம் எதுக்காக பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுடைய குடும்பத்துக்காகவும் நட்போட்டாரத்துக்காகவும் தான். இந்த உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த ரிஷப ராசிக்காரர்கள்லாம் கொஞ்சம் ஒரு சேர ஒரே மாதிரி குடும்பம் நட்போட்டாரம் அவங்களோட வாழ்க்கையில் முன்னேறணும். இதுதான் உங்களுடைய நட்போட்டாரங்களில் உங்களுக்கு உதவி செய்தவர்கள் ஏராளம், குடும்பத்தில் உங்களுக்கு உதவி செய்தவர்கள் ஏராளம். ஆனால் உங்களால் வளர்ந்த உங்களுடைய நட்போட்டாரங்களோ உங்களோட குடும்பத்தர்களோ கண்டிப்பாக வந்து உங்களை வந்து திருப்பி காட்ட மாட்டாங்க. நீங்கள் வந்து உங்களோட நட்போட்டாரங்களையோ இல்லை உங்களோட குடும்பத்தில் யாருங்களையோ இவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இவரால் தான் நான் முன்னேறினேன் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுவீங்க. ஆனால் ஒரு காலம் நீங்கள் உதவியர்கள் உங்களை நீங்கள் தான் உதவுனீங்க அப்படின்னு உங்களை வந்து மேலே தூக்கி வைக்கவே மாட்டாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு துரோகமும் ஏமாற்றமும் தான் அதிகமாக சந்திச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து அவன் திருப்பி பண்ணணும்லாம் நீங்கள் பண்ணல, ஆனால் அந்த ஒரு நன்றி கடன் கூட இல்லாமல் இருக்கானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து யோசிப்பீங்க. உங்களுடைய தொழிலிலும் கல்வியிலும் முன்னேற்றம் அடைவதற்கான காலகட்டம் ரொம்பவே அதிகம். இந்த தொழில் கல்வி இதில் வந்து முன்னேற்றம் உங்களுக்கு ரொம்பவே அதிகம். இருந்தாலும் நீங்கள் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் எதை தெரியுமா கருதுவீங்க? மன நிம்மதியும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையினுடைய சந்தோஷத்தையும் தான் நீங்கள் வந்து பெருசாக நினைப்பீங்க. நிறைய சந்தோஷங்களை மற்றவர்களுக்காகவே இழந்தவர்கள் நீங்கள். ஒரு விஷயம் நடக்கணும், உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் அது நடந்தால், ஆனால் உங்களுடைய குடும்பத்திலேயோ உங்கள் நட்பட்டார்களையோ கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்கோசரம் தியாகி மாதிரி நீங்கள் விட்டு போயிருவீங்க. அதெல்லாம் ஏன்டா விட்டுருக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து இப்போ யோசிப்பீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நாமும் நல்லவங்க தானே அப்படின்னு உங்களுக்கு நீங்களே வந்து மனசில் ஒரு ஸ்டாம்ப் குத்திட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருப்பீங்க. சார், நீங்கள் இது வரைக்கும் பண்ண எல்லா விஷயத்தையும் நீங்கள் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்ணீர் தான் வரும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டமும் அவமானமும் தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியாகவே இருக்கும். எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் உட்காந்து பின்னாடி திருப்பி யோசிப்பாங்க, நம்மளுக்காக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் உட்காந்து யோசிக்கும் போது திரும்பி பார்த்தா எல்லாமே எங்களோட குடும்பத்துக்காகவும் நட்போட்டாரங்களுக்காகவே தான் பண்ணியிருப்பாங்க. ஒன்றுமே இருக்காது எங்களோட லைஃப்பில். திரும்பி பார்க்கும்போது எல்லாமே நட்போட்டாரத்துக்கும் குடும்பத்துக்கு மட்டுமே பண்ணியிருப்பீங்க. ஆனால் அவங்க எல்லாருமே திருப்பி உங்களுக்கு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் சேரில் உட்கார வச்சிருப்பாங்க, அவ்வளோதான். உட்கார வச்சு உங்களை யோசிக்க விட்டாங்க, அவ்வளோதான். ஒரு இடத்துல இருந்து நீங்கள் மட்டும் திறன்பட செயல்பட்டீங்க அப்படின்னா 100 பேரை தூக்கி தள்ளி போட்டு போயிட்டே இருப்பீங்க. ஒரு இடத்துல மற்ற எந்த ராசிக்காரனுக்கும் இல்லாத ஒரு பவர் மிதுன ராசிக்காரனுக்கு. ஒரு இடத்துல நிற்கிறீங்க, நின்று இதை செயல்படுத்தணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க, அந்த யோசனை ஒன்றுமே போதுமானது உங்களை குதிரை பலத்தோடு 100 குதிரையினுடைய பலத்தோடு உங்களை வந்து செயல்பட வைக்கிறதுக்கு.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நீங்கள் வந்து சம்பாதிக்கிறீங்க. சம்பாரிச்சுட்டு உங்களோட நட்பு வட்டாரங்கள்லாம் நம்பி உங்களுடைய குடும்ப மெம்பர்லாம் யாராவது அதில் வந்து தொழிலில் இருக்காங்க, அவங்கெல்லாம் நம்பி நீங்கள் வந்து பண்ணிவிட்டு ஒரு இடத்துல நிற்கிறீங்க. நிற்கும் போது பார்த்தா திடீர்னு அவனுங்கெல்லாம் உங்களை ஏமாத்திடுறாங்க. அந்த இடத்துல சோர்ந்து நீங்கள் வந்து உட்காந்துருக்கிறீங்க. அப்போ கூட நீங்கள் நினைப்பீங்க, ஏய் இதை விட நான் அதிகமாக செயல்படுவேன்டா, என்னால் தான்டா நீங்களே இப்போ ஓரளவுக்கு பணம் சம்பாரிச்சிங்க, இதை விட அதிகமாக செயல்படனா இது மாதிரி 100 மடங்கு நான் சம்பாரிச்சோம்னா அந்த இடத்துல யோசிப்பீங்க. அந்த இடத்துல நீங்கள் ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அவங்களாம் சும்மா குப்பைக்கு தான் சமம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸும் இருக்குது, உங்களுடைய மன தைரியமும் இருக்குது, உங்களுடைய பலமும் இருக்குது. சார் உங்ககிட்ட ஜீரோ பேலன்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஹீரோவாக மேலே வந்துகிட்டே இருப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கே உண்டான ஒரு மிகப்பெரிய பவர் அது. ஒரு ரொம்ப உங்களை வந்து ஜீரோவில் உட்கார வச்சுருக்காங்க, எதுவுமே இல்லை அப்படின்னு உங்களை உட்கார வச்சுருக்காங்க அப்படின்னாலும் அந்த இடத்துலேருந்து நீங்கள் முயன்றீங்க அப்படின்னா, முயன்று செயல்பட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு மிகப்பெரிய ஆளாக வருவதற்கு மிகப்பெரிய சக்ஸஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு தேவையில்லாத ஒருத்தனால மாட்டிட்டு முழிக்க போகிறீங்க. அந்த மாட்டிட்டு முழிக்கிற ஸ்டேஜில் அமைதியாக உட்காருவீங்க. அந்த இடத்துலேருந்து செயல்படுங்க. 100 குதிரை பலத்தோடு, 100 குதிரை பலத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா மீண்டும் நீங்கள் விட்ட இடத்திலிருந்து மிக உயரிய இடத்திற்கு நீங்கள் வந்து மூவ் ஆவீங்க. சார் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது நட்பு வட்டாரம். தேவையில்லாத புது நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனம் தேவை. அதிகம் இன்வெஸ்ட் பண்ணுங்க சார், இதில் போடுங்க சார், அதில் போடுங்க சார், பணத்தை போடுங்க சார் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்குறவங்க அதிகம். ஏற்கனவே நீங்கள் போட்டு நிறைய இடத்துல மாட்டிட்டு தான் இருப்பீங்க. சில கேஸு, வம்பு வழக்குகள், சில நில பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து மாட்டிட்டு தான் இருப்பீங்க. அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் பண்ண போதுமானது. தொழில் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. நட்பு வட்டாரம்னா தொழிலே நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கான்டாக்ட்ஸில் தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். அதான் சுற்று வட்டாரத்தில் தேவையில்லாத பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏற்கனவே உங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா தலை சம்மந்தப்பட்டது இடுப்புக்கு மேலே இந்த விஷயத்தில் ரொம்ப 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 உங்களை வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். என்னன்னே உங்களுக்கு தெரியாது. டாக்டர்கிட்ட போய் பார்த்தா எல்லாம் நல்லா தான் இருக்குது, நீங்கள் போய் வேலையை பாருங்க பண்ணிடுவோம். ஆனால் உங்களோட மனசுக்கும் அதுக்கும் தான் தெரியும் என்ன இது ஒரு மாதிரியாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து உறுத்திட்டே இருப்பீங்க. ஸோ இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு, உங்களுடைய ரிலேஷனில் ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த இடத்துல பணம் போட்டால் நல்லா வரும், நாங்கள் ஏற்கனவே போட்டோம், நிறைய இன்கம் வந்திருக்கு, இது ஒரு MLM business மாதிரி சேர்ந்து பண்ணுங்க அப்படின்லாம் சொன்னாங்களாம். தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு லாபமே வந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் செயல்படணும். இல்லை சார், அதை நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன் சார், நல்ல லாபம் வந்துச்சு சார், அதை எப்படி சார் விடுறது? தற்போதைய நிலைமையில் நீங்கள் தப்பிக்கிறது தான் சார் பெட்ரு. இன்னைக்கு காலகட்டத்தில் கண்ணுக்கு முன்னாடி தங்கத்தை மின்ன வைக்கும், போய் தொட்டால் தங்கம் மாதிரியே இருக்கும். நீங்கள் எல்லாமே பார்ப்பீங்க. சார் நான் கண்ணிலே பார்த்துட்டேன் தங்கத்தை, போட்ட காசுலாம் ஒரே மாதம் எடுத்துட்டேன், இன்னும் கொஞ்சம் எடுக்கலாம்னு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா பேரை நீங்கள் வந்து கெடுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய பேர் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தேவையில்லாத ஒரு இடத்துல சார் இவன் நல்லவன் அப்படின்னு சொல்லியிருந்த இடத்துல சார் அவனா ஃப்ராடுக்கார பையன் சார் அப்படின்னு உங்களை வந்து மாட்டி விட்டு போயிடுவானுங்க. இது உங்களுக்கு ஏற்கனவே நடந்திருக்கும். வேற ஒன்னாலும் உங்கள் பேர் கெட்டது உங்களுக்கு ஏற்கனவே நடந்திருக்கும். அது ஒரு எக்ஸாம்பிளாக உங்களோட லைஃப்லேயே இருக்கும், ஹிஸ்ட்ரியிலே இருக்கும். உங்களோட ஹிஸ்ட்ரி திருப்பி பார்க்குறீங்கல்ல, அதில் ஒரு பக்கம் இவன் ஒரு அசிங்கமானவன்பா அப்படின்னு. ஆனால் அதுக்கு அந்த அசிங்கமானவன் பேர் வாங்கினதுக்கு காரணம் நீங்களே கிடையாது. ஸோ இது மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து நடந்த விஷயங்கள் அதிகம். இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கும் போது கடவுளினுடைய நம்பிக்கையோடு நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கிறீங்க. கடவுள் ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றுவார், கடவுள் ஏதோ ஒன்று பண்ணுவார் அப்படின்னு. அதே அளவுக்கு நீங்கள் மற்றவங்க மேலேயே நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறீங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டிய நேரம். நீங்கள் எப்பவுமே என்ன நினச்சிக்கிங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு அன்லக்கி பர்சன் நீங்களாவே நினச்சிக்கிங்க. தயவு செஞ்சு அப்படி மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் எதை நோக்கி பிரயாணிக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஆவீங்க அப்படிங்கிறத நிறைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான ஸ்டெப் எடுத்து வச்சுட்டே இருங்க. ஆனால் முதலீடுகள் தற்போதைய நிலைமையில தேவையில்லாத ஒரு விஷயம் உங்களுக்கு. அதீத முதலீடு போட்டு ஒரு தொழில் பண்ணலான்னு இருக்கேன் சார், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். ரொம்ப தேவையில்லாத ஒரு விஷயத்தில் நீங்கள் இன்வால்வ் ஆகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மன மகிழ்ச்சியாக ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க. சார் இந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு, செலவு பண்ணுறதுலாம் நான் யோசிக்க மாட்டேன், செலவு பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை கொஞ்சம் ஆடம்பரமாக பண்ணாமல் கொஞ்சம் அத்தியாவசியத்தெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை மனசில் வச்சுட்டு பண்ணுங்கள். ஃபினான்ஷியலாக நீங்களாம் கொஞ்சம் சின்ன சின்ன சர்க்கிள்களை சந்திச்சவங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் நீங்கள் எதுவுமே ஹேண்டில் பண்ணணும். தொழில் ரீதியான விஷயங்களில் நீங்கள் ஆடம்பரத்தை பண்ணாமல் கொஞ்சம் அத்தியாவசியத்தை மட்டும் பண்ணிங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். கலைத்துறையில் உங்களுக்கு ஈடுபாடுகள் கொஞ்சம் இருந்தாலும் ஓரளவு கொஞ்சம் பொறுமையாகவே எந்த விஷயத்தில் போனாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். கெத்து காட்டுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு வண்டி வாகனத்தை ஸ்டென்ட் பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் நீட்டாக வண்டி வாகனத்தை ஓட்டியிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லது. நண்பர்கள்ட்ட வண்டி வாகனம் கொடுக்குறது, நண்பருடைய வண்டி வாகனத்தை எடுத்துகிட்டு போய் ஓட்டுறது, ட்ரிப்பு போகலான்னு அடிக்கடி வெளியே எங்கேயா சுற்றுறது, லாங் டிரைவ் போகிறேன்னு ஸ்பீட் டிரைவ் போகிறேன் அப்படிலாம் போகிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. இந்த காலகட்டம் உங்களை போய் ஒரு விஷயத்தில் மாட்டி விடுறதுக்கான காலகட்டம்.
நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது தண்ணீர், அதே மாதிரி நெருப்பு. இந்த ரெண்டு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் ஒருத்தர் சொல்கிறான் சார், அதை சொல்கிறான் சார், இதை சொல்கிறான் சார் அப்படின்னு எதுலேயும் போய் மாட்டிக்காதீங்க. பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய கல்விக்காகவும் தொழிலுக்காகவும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தப்பு கிடையாது. ஆனால் உடல் ரீதியான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து லைட்டாக ஏதாவது பண்ணிச்சு அப்படின்னா உடனே டாக்டர் பார்த்துடணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டாக்டர் கேட்காம பண்ணக்கூடாது. கல்விக்காகவும் தொழிலுக்காகவும் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னா, தொழிலுக்காக நீங்கள் வந்து யார்கிட்டையாவது போய் பணம் கட்டுறீங்க அப்படின்னா அது இப்போ தேவையில்லாத ஒரு விஷயம். அதே மாதிரி கல்விக்காக பண்ணுறோம், அந்த சீட்டு கொடுக்குறாங்க இந்த சீட்டு கொடுக்குறாங்கன்னு போய் தேவையில்லாமல் பணம் கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை முன்னேறுவதற்கான ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு காட்டுகிறது அப்படின்னு அர்த்தம். யாரோ தெரியாத ஒரு நபர் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு கொடுத்துட்டு போவாங்க. அந்த பரிசு இரு வகையாக இருக்கும். ஒன்று, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை வந்து கொடுக்கும். அதனால் அன்னையிலேருந்து நீங்கள் வளர்ந்துட்டு வரீங்க. அன்னைக்கே சக்ஸஸ் ஆகுமா, அன்னைக்கே ஒரு லாட்ரி விழுவுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரதுக்கான ஒரு பாதையை வந்து உங்களுக்கு அமைச்சு தந்துட்டு போவாங்க. இன்னொன்று, ஒரு சிக்கலை உங்களுக்கு அமைச்சு தரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே அந்த மிதுன ராசிக்காரன ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். தசாபுத்தியை பொறுத்து தான் செயல்படும். அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும்.
இந்த மிதுன ராசியில் பாதி பேருக்கு வேறு லக்கணம், பாதி பேருக்கு வேறு தசாபுத்தி. ஆனால் ஒரு புதிய நபர் வரும், புதிய நபர் மூலமாக உங்களுக்கு ஒரு லக்கு கிடைக்குது. அது லக்கா அன்லக்காங்கிறது உங்களுடைய தசாபுத்தி பார்த்தா மட்டும் தான் தெரியும். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்களோ இல்லை யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்களோ அவங்ககிட்ட ஒரு டைம் நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தை ஒரு டைம் ஒரு அலசு அலசுங்க. அதே மாதிரி உங்களுடைய நட்போட்டாரங்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னாலும் செக் பண்ணிக்கோங்க. அப்படி தெரில சார் எனக்கு எந்த யாருமே தெரியல, ஜாதகத்தை பற்றி எனக்கு தெரில அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தா அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே தெரில சார், எனக்கு கன்ஃபார்மாகவே தெரியல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எப்பவும் போல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா ஸ்க்ரீனில் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் ஒரு நம்பர் ஓடிட்டு இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ப்ரொமோஷன் நினச்சாலும் சரி, அதை நீங்கள் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாகும் அப்படின்னே சொல்கிறேன். ஸோ வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.